திருச்சிராப்பள்ளி பேர் நல்லா இருக்குல்ல? எஸ், பேர் மட்டும் இல்லைங்க, ஊரும் செம்மையா இருக்கும். சும்மா வார்த்தைக்காகலாம் சொல்லல, ஒரு டைம், ஒரே ஒரு டைம் வந்து பாருங்க. லைஃப் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்ற அளவுக்கு சரண்டர் ஆயிடுவீங்க. சின்ன ஊர் தான், ஆனா சும்மா சிங்கம் மாதிரி கம்பீரமா இருக்கும். மலைக்கோட்டை தான் இந்த ஊருக்கு மகுடம்னா காவேரி தான் அதை அலங்கரிக்கும் வைரம். இந்து, கிறிஸ்து, முஸ்லீம்னு எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருப்போம். ஆக்சுவலி திருச்சி பசங்க சிரிச்சு பேசுவாங்க, நட்போட பழகுனா. அதே திருச்சி பொண்ணுங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா ஒன்ஸ் பிடிச்சு போச்சுன்னா திரும்பி போகவே மாட்டாங்க. மத்தியில நிக்கிற எங்க ஊருக்கு சிறப்புகள்னு சொன்னா இன்னைக்கு ஒரு நாளே பத்தாது. எங்க போனாலும் இங்க தான் திரும்பி வர தோணும். உங்களுக்கும் திருச்சி ரொம்ப பிடிக்கும்னா ஏன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.